Hashtag ஸ்டாரை கேளுங்கள்ல ஒரு கேள்வி ஜெகதீஷ் கேட்டிருக்காரு. Kindly share your opinion on C S K this season. Is the bowling bad or batting bad or fielding bad? Picks were bad. Cheeka.
Jagadish Govindarajan, ஆக்சுவலாக எல்லாமே bad, but most important point last ஒரு பாயிண்ட் சொன்னீங்களே, பிக்ஸ் ஆர் பேடுன்னு இல்லை, அதான் ஆக்சுவலாக நீங்க பார்த்தீங்கன்னா என்ன பாருங்க, புரியவே இல்லை எனக்கு. So and I agree with Ramesh point என்னன்னா, ஒரே டெம்ப்ளேட்ல போயிட்டு இருக்கோம், அதே டெம்ப்ளேட்ல ஆயிட்டு இருக்கோம், அந்த ஆதி காலத்து டெம்ப்ளேட்ல. அது ஓகே, போன வருஷம் வின் பண்ணிட்டோம், இயர் பிஃபோர் தான் நம்ம வின் பண்ணோம். பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வியூவர்ஸ், நீங்க பார்த்தா ஜெகதீஷ் சொல்ற பாயிண்ட் குட் பாயிண்ட். எங்க மிஸ் பண்ணா ஃபீல்டிங், பேட்டிங் எல்லாமே மிஸ் பண்ணுங்கடா ரமேஷ். என்ன நினைக்கிற பத்தின் ரமேஷ்?
I think டெஃபினட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பிக்ஸ் அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இப்போ மும்பை வந்து ஒரு பேட் கிரிக்கெட் ஆடினாங்க, ஆனால் பொட்டென்ஷியல் சைடு பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து கீழே இருக்காங்க. இப்போ மேலே ஏறி வரதுக்கு முக்கியமான காரணம் அந்த பொட்டென்ஷியல் இப்போ எக்ஸிக்யூஷனாக மாறின்னு இருக்கு. பட் நம்மக்கிட்ட பொட்டென்ஷியல் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்ம ஃபைட் பேக் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது.
யா, ஜெகதீஷ் சொன்னதில் நான் ஒன்னே ஒன்று ஒத்துக்கிறேங்க, பிக்ஸ் பேடுங்க, பிக்ஸ் பேடு. இன்ஃபேக்ட் நான் ரீட்டைனே பேடுன்னு சொல்லுவேன். ரீட்டைனும் பேடு, பிக்ஸும் பேடு. டெஃபினட்டாக என்னோட honest opinion as an ex C S K player, இந்த பதினெட்டு வருஷத்தில் எனக்கு தெரிஞ்சு இது போரஸ்ட் சிஎஸ்கே டீமுங்க. பொட்டென்ஷியலி இவங்க வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நம்பிக்கை வைக்க முடியாது. ஏன்னா பொட்டென்ஷியலே இல்லை சிக்கா, அதுதான் ஒரு உண்மை.
ஆக்சுவலாக கரெக்டான point. Potentially probably one of the worst C S K sides ever இந்த ஹிஸ்டரி ஆஃப் ஐபிஎல் சொல்லலாம். ஏன்னா நீங்க பாருங்களேன், திரிபாத்தின்னு ஒருத்தர் இருக்கான், அவனை மாற்ற முடியல. அவனை மாத்தினா விஜய் சங்கர் ஒருத்தர் இருக்கான். விஜய் சங்கர் எப்போ ரன் எப்போ அடி பேட்ஸ்மேனா போலரா ஃபீல்டரான்னு யாருக்குமே தெரியாது. அவன் எதுக்கு லெவன் ரன் தெரியாது. இன்னொன்று கரெக்டாக இன்னொருத்தன் அவன் பேர்னா ஹூடா ஹூடான்னு எடுத்தாங்க. ஸோ எங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா S Suryakumar Yadav Dube on the go force அடி அஞ்சு அடி அடி அடின்னு அடிக்கிறான் போட்டு. ஸோ நீ நம்ம template, Ramesh made very valid point viewers. அதே டெம்ப்ளேட் ஏதோ டூ தௌசண்ட் டென் டெம்ப்ளேட் அதே டெம்ப்ளேட் ஆடினா முடியாது, டெம்ப்ளேட்டை மாற்றியானோ.
சார் ஒரு விஷயம் என்னன்னா, அந்த டூ தௌசண்ட் டென்னில் நம்ம ஒரு பவுன்ஸ் பேக் பண்ணோம், பத்ரிலாம் இருந்திருப்போம். அப்போ நீங்கள் அந்த அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல ஒன் எயிட்டி is winning ஸ்கோருங்க. But இன்றைக்கும் ஒன் எயிட்டி தான் வின்னிங் ஸ்கோருன்னு நினைக்கிற அந்த சிந்தனையே ஒரு தவறான ஒரு சிந்தனை. நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ நம்ம வின் பண்ண போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ஓவர்ஸில் ஒன் எயிட்டி அடிச்சாங்க சிஎஸ்கே. ஸோ அந்த ஒன் எயிட்டின்றது மூவ் ஆன் பண்ணிட்டாங்க மற்ற டீம்ஸ்லாம். டூ ஃபார்ட்டி டூ ஃபிஃப்டி தான் வின்னிங் ஸ்கோராக இன்றைக்கி இருக்குது அப்படின்ற போது ஸ்டில் சிஎஸ்கே அதே ஒன் எயிட்டியில் தான் நிற்கிறாங்க. அதுதான் வின்னிங் ஸ்கோர் நினைக்கிறதே ஒரு தவறான விஷயம்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.